அண்ணாயிசம், பெரியாரிசம், எவனையா ஒருத்தனை கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு வந்து பெரியாரிசம்னு சொல்கிறேன் இல்லையா, எக்ஸ்பிளைன் பண்ணு. அப்போ வந்து அண்ணாதுரை திட்டம் எதுவும் கொண்டு வரல, காமராஜர் திட்டம் எதுவும் கொண்டு வரல, ஜெயலலிதா எதுவும் கொண்டு வரல, எம்ஜிஆர் எதுவும் கொண்டு வரல, ஓ பன்னீர்செல்வம் எதுவும் கொண்டு வரல, எடப்பாடி எதுவும் கொண்டு வரல, கருணாநிதி மட்டும் தான் கொண்டு வந்தார். இப்படியா? சுதந்திர போராட்ட காலகட்டத்திலே அந்த வயது கும்பல் அனைவரும் சமூகத்தை பற்றியும் தேசியத்தை பற்றியும் சுதந்திரத்தை பற்றியும் ஆழ யோசித்து தீவிரமாக செயல்பட்டு வந்த காலகட்டத்தில் மஞ்சள் பத்திரிகைகளை நடத்தி மூன்றாம் தர கதைகளை உருவாக்கிய நபர் தான் கருணாநிதி.
கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழா நடைபெறுது கிண்டியில். அவரோட பேனா வைக்கும்போது ஒரு சர்ச்சை ஏற்பட்டது. அந்த பெண்ணால் பேனால அவர் என்ன பண்ணார், என்ன நல்ல திட்டம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அவருக்கு பேனா வைக்கிறாங்க அப்படின்னு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நூற்றாண்டு விழா நடக்குது. அது மாதிரி இந்த கீழாம்பாக்கம் பஸ் நிலையத்துக்கு அவருடைய பேர் சூட்டுறாங்க. அது மாதிரி இன்னொரு இடத்துல வந்து இப்போ ஒரு பஸ் நிலையம் ஓப்பன் பண்ணதுக்கு அவங்களுடைய அம்மாவுடைய பேர் சூட்டப்படுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இவருக்கு வந்து இந்த நூற்றாண்டு விழா தே தேவை இல்லை அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க, உங்களோட பார்வை?
இப்போ ஒரு வாதத்துக்காக எப்படி வைப்போம், பாரதி பேரை வைக்கிறோம்.
ம்
உங்கள் மனசில் என்ன என்ன ஓடும்? தனிப்பட்ட உங்கள் உங்ககிட்ட பாரதி பெயரை சூட்டுகிறார்கள், உங்கள் மனசில் என்ன என்ன ஓடும்?
அவர்
ஒரு சந்தோஷம், ஒரு பெருமை, பாரதிக்கு கிடைக்கும் மரியாதை. நீங்கள் என்ன பாரதி உறவுக்காரங்களா? இல்லை இல்லையா? இருந்தால் கூட உங்களுக்கு சந்தோஷம் வருது இல்லை? இப்போ கருணாநிதி பெயரையோ அஞ்சுகம் பெயரையோ வச்சா எத்தனை பேருக்கு சந்தோஷம் வரும்? அந்த குடும்பத்தை தவிர.
அவங்கள சப்போர்ட் பண்ணுற பீப்புள் இங்கே இருக்காங்கல்ல, அந்த கட்சி
சப்போர்ட் என்பது அரசியல் காரணங்களுக்காக உருவாவது. அதாவது எலும்பு துண்டு ஏதாவது கிடைக்குமான்ற ஆசைப்படுற கும்பல் ஒன்று இருக்கும் எப்பயுமே. அரசாங்கம்னு இருக்கும்போது அந்த அரசாங்கத்தை அண்டி பிழைக்கும் ஒரு பெரும் கும்பல் இருக்கத்தான் செய்கிறது. துரதிருஷ்டவசமாக இந்த அரசியல் அமைப்பு அப்படிதான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜனநாயக கட்டமைப்புன்னு நம்ம எதை சொல்கிறோமோ அந்த கட்டமைப்பு அப்படி தான் உருவாகிருக்கு. ஆனால் வந்து முதல்வர், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், அதுக்கப்புறம் உள்ளாட்சி அமைப்புகள், இந்த எல்லா இடத்துலையும் வந்து ஒரு பெனிஃபிஷியரி லேயர் ஒன்று உருவாகிருக்கு. ஒரு பிரமிடுன்னு நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. அப்போது அந்த பிரமிடில் யாரெல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கானோ நம்பர் ஒன், யாரெல்லாம் என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்படுறானோ நம்பர் டூ, யாரெல்லாம் தனக்கு பங்கு கிடைக்கும் என்று நம்புகிறானோ பிற்காலத்தில் நம்பர் த்ரீ, இவன் அத்தனை பேரும் சப்போர்ட் பண்ணுவான். இவர்கள் அடிப்படையில் கீழ்த்தரமானவர்கள். அடிப்படையில் இவர்கள் கீழ்த்தரமானவர்கள். ஏன்னா ஏதோ எலும்பு துண்டு கிடைக்கும்ன்றதுக்காக நாக்கை தொங்க போட்டுவிட்டு அது பின்னாடி சுற்றிட்டு இருக்காங்க. இவங்க தான் போய் சமுதாயத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க கிடைச்ச எலும்பு துண்டில் ஒரு பகுதியை கொண்டு போய் சமுதாயத்துக்கு அதில் பிச்சு போட்டு வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஓட்ட போட அப்படின்னு.
இல்லை சார், ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் இனி துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வர்றதா பேசிக்கிறாங்க. ஸோ எப்படியும் அந்த குடும்பம் தான் அதை ஆள போகுது அப்படின்றப்போ அடிமட்டத்தில் இருக்க தொண்டன் எதுக்கு இருக்கணும்? ஒருவேளை அந்த ஐடியாலஜி மேலே ஒரு புரிதல் இல்லை வந்து பெரியார் மேலே, அண்ணா மேலே, ஏரோ மேலே இருக்க ஒரு அன்பு, இல்லை அந்த ஐடியாலஜி மேலே இருக்க விருப்பத்தில் கூட இருக்கலாம்ல.
இதை ஐடியாலஜின்னு பார்க்கக்கூடாது. முதல்ல இது ஒரு MAFIAன்னு பார்க்கணும். என்ன அதாவது என்னுடைய தவறுக்காக என்னை மக்கள் வீட்டுக்கு அனுப்பும்போது டீனா ஃபேக்டர்னு ஒன்று உருவாகும். There is no alternative ஃபேக்டர்னு ஒன்று உருவாகும். அந்த there is no alternative அப்படின்னு வரும்போது யார் நான் இல்லை அப்படின்னு முடிவாயிடுச்சு. நான் இல்லாட்டா அடுத்து யார்? நீங்கள். தமிழகத்திலே வெற்றி பெறும் கட்சிகள் ஒருவரின் தவறால் வெற்றி பெறுகின்றன. அதாவது எதிராளியின் தவறால் வெற்றி பெறும் கட்சிகள் தான் தமிழகத்தில். என்கிட்ட இந்த திறமை இருக்குது, என்கிட்ட இந்த சித்தாந்தம் இருக்குது, இந்த கொள்கை இருக்குது, இது இது வந்து மக்களால் ஏற்றுக்கொண்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட கொள்கை, அப்படி தேர்ந்தெடுக்கப்படுறது கிடையாது. டீனா ஃபேக்டர் மட்டும்தான் இந்தியா. There is no திமுக வேண்டாங்க, அப்போ என்ன, there is no alternative other than A D M K. இப்படி தான் மாறி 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 தமிழ் சமூகம் வாக்களித்து கொண்டிருக்கிறது கடந்த சுமார் ஐம்பது ஐம்பத்தைந்து ஆண்டுகளாக. இது என்னைக்கு மாறுதோ அன்றைக்கி வந்து தமிழ்நாடு உருப்பட்டுரும். அந்த காலகட்டம் வந்து கொண்டிருக்கிறது. இப்படி தான் நான் பார்க்குறேன். அதனால் இவங்களுடைய கொள்கைக்காக, இவங்களுடைய லட்சியத்துக்காக, இவங்களுடைய சித்தாந்தத்துக்காக அப்படின்ற வாதம் வந்து அபத்தமான ஒரு வாதம். அவங்கக்கிட்ட அந்த மாதிரி ஒன்று இல்லை. சட்டியிலேருந்து தானே அகப்பையில் வரும். சித்தாந்தம்னு ஒன்று இருக்கணும் இல்லையா? நீங்கள் பாருங்கள், அண்ணாயிசம், பெரியாரிசம், எவனையா ஒருத்தனை கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு வந்து, காலரை பிடிச்சி இழுத்துட்டு வந்து பெரியாரிசம்னு ஒன்று சொல்கிறேன் இல்லையா, எக்ஸ்பிளைன் பண்ணு, அண்ணாயிசம் சொல்கிறேன் எக்ஸ்பிளைன் பண்ணுன்னா அத்தனை பேரும் திருட்டு பயலும் திரு திரு முழிப்பான். Including Stalin, including Udhayanidhi, including அங்கே இருக்கிற ஸ்ட்ரீம் ஆஃப் மினிஸ்டர்.
அவங்க சொல்கிறாங்களே சார், சமூக நீதி தான் பெரியாருடைய சமூக நீதி தான் பெரியாருடைய ஐடியாலஜி.
சமூக நீதினா என்ன? சமூக நீதினா எந்த ஊர், மற்ற எந்த ஊர்லேயும் சமூக நீதி இல்லையா? சமூக நீதி இருந்தால் ராஜாவை, ஆ ராசாவை முதல்வராக்குங்களேன், அதான சமூக நீதி. பாஜக வந்து எல் முருகன் அவர்களை தலைவராக்கலையா? திரௌபதி முர்மு அவர்களை ஜனாதிபதி ஆக்கவில்லையா? அப்துல் கலாம் அவர்களை ஜனாதிபதி ஆக்கவில்லையா?
அந்த திரௌபதி முர்முவோட விஷயத்துல கூட திமுக சொல்றாங்க, நீங்க வந்து அரசியலுக்காக அவங்க பிரசிடென்ட் ஆக்கியிருக்கீங்க, ஆனா இன்னும் பார்லிமெண்ட்டுக்குள்ள அவங்க வரல, இன்னும் அவங்க சில கோயிலுக்குள்ளாடி போக முடியாத ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் பாக்குறோம், அது இல்லாம இங்க நடக்கலையே அப்படின்றாங்க.
பாருங்க பாருங்க, இந்த மாமியார் உடைச்சா மண் சட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டி அப்படின்ற அந்த வாதம் வந்து எல்லாரும் வைக்க முடியும். கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற எல்லா ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள்லையும் வந்து நீங்கள் வந்து கருப்பு சட்டை போட்டிருக்கீங்க, அதனால் நீங்கள் வந்து ஒரு சேடிஸ்ட்டுன்னு நான் ஒரு வாதத்தை வச்சேன்னா எப்படி இருக்கும்? இதெல்லாம் ஹம்பக். அது அதுக்குள்ளே நம்ம போகக்கூடாது. ஜனாதிபதியாக அமை அமை அமர வைத்திருக்கிறார்கள் என்பது தான் அங்கே முக்கியம். என்ன, அந்த நாட்டின் தலையெழுத்தை நிர்ணயிக்கும் ஒரு முக்கிய பதவியில் அவர் அமர்ந்திருக்கிறார், அதுதான் முக்கியம். எல் முருகன் அவர்கள் மாநில தலைவராகவும், அதுவும் இங்கே தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபர், தமிழகத்திலிருந்து ஒரு பிரதிநிதியாக மத்திய அமைச்சரில் அமர்ந்திருக்கிறார். இதை பாருங்க
அப்போ கருணாநிதி அவர்களுக்கு பேனா வைக்கிறது கடல்ல வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க, அது ஓகே, ரீசனபிள். ஆனா அதே நேரத்துல அவர் என்ன பண்ணிட்டாருன்னு அந்த பேனாவால அவர் என்ன கையெழுத்து போட்டார், என்ன திட்டம் கொண்டு வந்துட்டாங்கன்னு ஒரு கொஸ்டின் மார்க் வைக்கிறாங்களா சார், அது ஏற்புடையதா இல்லையா உங்களை பொறுத்தவரை?
பாருங்க, அப்போ எத்தனை செய்ய முடியும் பேனா வைப்பீங்க? எல்லாருமே கையெழுத்து போட்டாங்கல்ல.
பல திட்டங்களை இவர் கொண்டு வந்திருக்காரு சார்.
அப்போ வந்து அண்ணாதுரை திட்டம் எதுவும் கொண்டு வரல, காமராஜர் திட்டம் எதுவும் கொண்டு வரல, ஜெயலலிதா எதுவும் கொண்டு வரல, எம்ஜிஆர் எதுவும் கொண்டு வரல, ஓ பன்னீர்செல்வம் எதுவும் கொண்டு வரல, எடப்பாடி எதுவும் கொண்டு வரல, கருணாநிதி மட்டும் தான் கொண்டு வந்தார்.
ம்.
இப்படியா?
அவர் ஒரு நல்ல எழுத்தாளரும் கூட. ஸோ அதையும் அவங்க சேர்த்து
என்ன மஞ்சள் க கதைகள் எழுதியதா? கதைகளுடைய பேர்லாம் சொல்ல சொல்லவா? அசிங்கமாக இருக்கும்.
திரைப்படத்துக்கு கூட அவர் வசனம் இதெல்லாம் எழுதியிருக்காரு.
மண் அவர் எழுதின மஞ்சள் கதைகளுடைய பேரை சொல்லவா? அசிங்கமாக இருக்கும், வேண்டாம். சரி, முதல்ல புரிஞ்சுக்கோங்க இவங்கெல்லாம் யாருன்றது புரிஞ்சுக்கோங்க. கருணாநிதி பிறந்த காலம் தொட்டு இது நூற்றாண்டு விழான்னு சொல்கிறாங்களா, இருபத்தி நாலு.
ம்.
அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பிறந்தாருன்னு எடுத்துக்கலாமா? அப்படி தான் இருக்கணும் இல்லையா? கருணாநிதி பிறக்கும்போது பிறந்து இருபத்தி மூன்று ஆண்டுகள் கழித்து தான் நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. கரெக்டா?
ம்.
மதன்லால் திங்கரா, சந்திரசேகர் ஆசாத், பகத்சிங், ராஜகுரு, சுக்தேவ், இப்படி பெயர்கள் நம்ம அடுக்கிட்டே போகலாம். அவங்களுக்கெல்லாம் என்ன வயசு? பாரதி புரட்சி கவிகள் எழுத ஆரம்பித்த காலம் அவருடைய வயசு என்ன? வாஞ்சிநாதன் ஆசை கொண்டு கொன்ற போது அவனுடைய வயசு என்ன? இவர்களெல்லாம் யார்? புரட்சியாளர்கள். கரெக்டா?
ம்.
எத்தனை வயசில்?
Teenager sir.
பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று. கருணாநிதி என்ன பண்ணிட்டு இருந்தார்? ஒரு அடிப்படை அறிவு வேண்டாமா நமக்கு? ஒருத்தன் இருபத்தி நாலில் பிறந்து இருபத்தி மூணு வயசு வரை மஞ்சள் கவிதைகளும் க கட்டுரைகளும் கதைகளும் எழுதிட்டு இருந்தான். சுதந்திர போராட்டத்துக்கு அந்த நபருக்கு சம்பந்தமே இல்லை. அவன் ஒரு தலைவரா? எனக்கு இப்படி தான் கேள்வி வரும். நான் பகத்சிங்கை பார்க்குறேன், தூக்கு மேடை முத்தமிட்ட பகத்சிங்கை பார்க்குறேன், பத்து பன்னெண்டு வயசில் க புரட்சி கவிகளை எழுத துவங்கிய பாரதியை பார்க்குறேன், மதன்லால் திங்கராவை பார்க்குறேன், பத்தொம்போது வயசில் பத்தொம்போது இருபது வயசில் வந்து சுட்டு கொன்னான். அவங்கள பார்க்குறேன். நீ யார்? What is your locus stand? You are nobody, you are a trash. ஒரு மூலையில் இருக்கிற குப்பைக்கு சமம் கருணாநிதி. சுதந்திர போராட்ட காலகட்டத்திலே அந்த வயது கும்பல் அனைவரும் சமூகத்தை பற்றியும் தேசியத்தை பற்றியும் சுதந்திரத்தை பற்றியும் ஆழ யோசித்து தீவிரமாக செயல்பட்டு வந்த காலகட்டத்தில் மஞ்சள் பத்திரிகைகளை நடத்தி மூன்றாம் தர கதைகளை உருவாக்கிய நபர் தான் கருணாநிதி. அந்த பேனாக்கு என்ன மரியாதை? அந்த பேனாக்கு என்ன மரியாதை? கருணாநிதி கதை கதை வசனம் எழுதுகிற காலகட்டங்கள்லாம் என்ன? அந்த காலகட்டங்கள் தானே நாற்பதுகள்.
பார்வையிலேயே புரியணும். அதாவது இந்த கொதிப்புடைய வய பருவம் இருக்கு இல்லையா, டீனேஜ். அந்த டீனேஜில் ஆரம்பித்து முப்பது முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரை ஒரு மனிதன் ஒரு போர்க்குணத்துடன் செயல்படுவான். அது வந்து அவனுடைய டிஎன்ஏலேயே வரணும். தன்னை பற்றிய தாழ்வு மனப்பான்மை இருப்பவன் மட்டும்தான் இது போன்ற விஷயங்களில் செயல்பட மாட்டான். ஸோ கருணாநிதிக்கு தன்னை பற்றிய ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்தது. அந்த தாழ்வு மனப்பான்மையுடைய வெளிப்பாடு தான் கேவலமான கதைகளாகவும் வசனங்களாகவும் வெளிவந்தன. இதை புரிஞ்சுக்கணும். கருணாநிதி யார் அப்படின்னா ஒரு கேவலமான கதைகளையும் மஞ்சள் பத்திரிகைகளையும் எழுதிட்டு இருந்த ஒரு நபர், அதுக்கு மேலே கிடையாது. தமிழ் ஸ்கில் இருந்தால் தமிழ் ஸ்கில்ல வந்து நம்ம என்ன எழுத முடியும் அப்படின்றது பார்க்கணும். என்ன, மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும். எழுத முடியுதா? சேதமில்லா இந்த ஸ்தானம் அதை தெய்வம் என்று கும்பிடு பாப்பா, எழுத முடியுதா? கருணாநிதி எழுதுந்தேன் இந்த காலகட்டத்தில். ஏதாவது ரெண்டு லைனு கருணாநிதி எழுதி ஒரு மனிதர்களை தட்டி எழுப்பக்கூடிய ஏதாவது ரெண்டு வரிகளை சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டே ரெண்டு வரிகள் நான் கேட்குறேன். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் கொடுத்துட்டு போனாரா வள்ளுவர்? குறளோவியம்னு ஒன்று எழுதுனதா சொல்கிறாங்க கருணாநிதி. அதை படித்து பார்த்தா அதுவும் கேவலமாக தான் இருக்கும். அதெல்லாம் தப்பு தப்பாக இன்டர்பிரேட் பண்ணி அதில் கொச்சைத்தனமான வார்த்தைகளை உருவாக்கி. ஸோ தமிழக வரலாற்றிலே ஒரு பேனா மிக அசிங்கமானது அப்படின்றால் கருணாநிதியுடைய பேனாவாகத்தான் இருக்க முடியும். அதனால் பேனாவை பற்றி தயவு செஞ்சு இனிமேல் பேசாதீங்க.